நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு எட்டு பதினைந்து மணி அளவில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பத்ரகாளியம்மன் கோவில் அருகில் அமைந்துள்ள கேஜி நிறுவனத்திற்கு சொந்தமான எஸ்கேஎஸ் ஸ்பின்னிங் மில்லில் இபி டிரான்ஸ்ஃபார்ம் அதிக மின்னழுத்தத்தின் காரணமாக வெடித்து தீப்பற்றி எரிந்தது. அருகில் பணியாட்கள் இல்லாததால் அசம்பாவிதங்கள் ஏதும் நடக்கவில்லை. தீயணைப்பு துறை பாலச்சந்திரன் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைக்கப்பட்டது. பழனி அருகே நரிக்கல்பட்டி செங்கல் சூளையில் கொத்தடிமைகளாக மலைவாழ் மக்களை குடும்பத்துடன் வேலைக்கு அழைத்து வந்து ஒரு நபருக்கு வாரம் எட்நூறு ரூபாய் மட்டுமே கூலி கொடுத்தும் தினமும் குடும்பத்தில் உள்ள ஆண் பெண் இருவரும் சேர்ந்து இரண்டாயிரம் செங்கல் அறுக்க வேண்டும், இல்லையேல் வாரம் கொடுக்கும் கூலி கிடையாது என அடியாட்களை வைத்து அடித்து மிரட்டி திரைப்படத்தையே மிஞ்சிய காட்சி நடைபெறுகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள செங்கல் சூளைகளில் கொத்தடிமைகளாக இருப்பவர்களை மீட்குமாறும் கோரிக்கை எழுகிறது. கோவை மாநகர காவல்துறை பி த்ரீ காவல் நிலையம் வெரைட்டி ஹால் ரோடு சட்டம் ஒழுங்கு பொன்னைராஜபுரம் பகுதி ராமகிருஷ்ணாபுரம் பகுதியில் ஆறு முப்பது மணிக்கு நேற்று குற்றங்களை தடுக்க மூன்றாவது கண் கேமராவை கோவை மாநகர காவல் ஆணையாளர் திரு we Balakrishnan I P S அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் நேற்று மாலை எரிவாயு சம்பந்தமாக கூட்டம் நடந்தது. அதில் எரிவாயு டிஸ்ட்ரிபியூட்டர், எரிவாயு டீலர் மற்றும் கோவை மாவட்ட தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகள் வட்ட வழங்கல் அதிகாரி மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதில் பொதுமக்களுக்கு எரிவாயு விநியோகம் மற்றும் குறைபாடுகள் இவைகள் பற்றி விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் அவர்களும் மாநில துணைத் தலைவர் குருசாமி அவர்களும் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா பொன்னை ஆற்றின் குறுக்கே பொன்னை கீரை சாத்து கிராமங்கள் இடையே பதினேழு புள்ளி அறுபத்தி எட்டு கோடியில் தடுப்பணை அமைக்கும் பணி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் துவக்கி வைத்தார். உடன் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மு பாபு, மேல்பாலாறு வடிநில கோட்டை கண்காணிப்பு பொறியாளர் ரமேஷ், உதவி பொறியாளர் கோபி, வேலூர் கோட்டாட்சியர் கவிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வேலூர் கலெக்டர் சுப்புலட்சுமி உத்தரவின் பேரில் மாவட்ட பறக்கும் படை தாசில்தார் சுரேஷ்குமார் மற்றும் குழுவினர் காட்பாடி தாலுகா கொன்னை சோதனை சாவடி அருகே கேட்பாரற்று கிடந்த ஆந்திராவிற்கு கடத்த இருந்த முன்னூறு கிலோ ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து திருவலம் உணவுப் பொருள் கிடங்கில் ஒப்படைத்தனர். ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உடுமலை கிழக்கு மேற்கு ஒன்றியத்தில் திரு மாவட்ட தலைவர் மங்களம் ரவி அவர்களின் அறிவுறுத்தல் படி கிழக்கு மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவிற்கு பாரத பிரதமர் வருகை புரிவதையும் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் எதிர்நோக்கும் வகையில் ஆலோசனை கூட்டம் சிறந்த முறையில் நடைபெற்றது. திரு மாவட்ட பொதுச் செயலாளர் வடுகநாதன், மண்டல தலைவர் ஜி என் சுப்பிரமணி மற்றும் பொதுச் செயலாளர் நித்யானந்தம், அரசு தொடர்பு பிரிவு மதிவாணன் அவர்கள், இளைஞரணி மண்டல தலைவர்கள் மற்றும் தொழில்நுட்ப பிரிவு தலைவர், பிரச்சார பிரிவு தலைவர், மகளிர் அணி அனைவரும் கலந்து ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. நம் கிழக்கு மேற்கு ஒன்றியத்திலிருந்து மட்டும் ஆயிரம் பேர் என் மண் என் மக்கள் நிறைவு விழாவிற்கு வருகை புரிவதாக பதிவு செய்திருக்கிறார்கள். திண்டுக்கல் மாநகராட்சியில் காந்தி காய்கறி மார்க்கெட்டில் மூட்டை ஒன்றுக்கு ஐந்து ரூபாய் வீதம் மாநகராட்சியில் அனுமதியின்றி தனிநபர் ஒருவர் வசூல் செய்து கொண்டுள்ளார். ஒரு நாளைக்கு பல ஆயிரம் ரூபாய் வசூலாகிறது. இது மாநகராட்சிக்கு இழப்பு. மாநகராட்சியின் அனுமதி இல்லாமல் வசூல் செய்வது பற்றி மாநகராட்சி கூட்டத்தில் கவுன்சிலர் இது குறித்து கேட்டபோது மாநகராட்சி மேயர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ஆனால் இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.